ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆயிரக்கணக்கான ஜேவிபி இளைஞர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பட்டலந்தை வதை முகாமில் ஆயுத களஞ்சிய பொறுப்பதிகாரியாக இருந்த ஓய்வு பெற்ற போலீஸ் பரிசோதகர் ஏ பி கருணாரட்ன ஒரு நேர்காணலில் வழங்கிய வாக்குமூலத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு. இந்த வாக்குமூலத்தை நீங்க வழங்குவதால் உங்களுக்கு ஏதாவது உயிர் ஆபத்து ஏற்படும் என நினைக்கிறீர்களா என கேட்கப்பட்ட பொழுது அவரால் வழங்கப்பட்ட பதில், இந்த நேர்காணலுக்கு போக வேண்டாம் என்று பலர் என்னை அச்சுறுத்தினார்கள். நான் யாருக்கும் கடனும் இல்லை, பயமும் இல்லை. எனக்கு இப்பொழுது எண்பத்தி எட்டு வயது. என்னை இன்று கொலை செய்தாலும் பரவாயில்லை, நாளை கொலை செய்தாலும் பரவாயில்லை. நாங்கள் வாழ்ந்த காலம் முடிந்துவிட்டது என அவர் பதிலளித்தார். இதையடுத்து ஊடகவியலாளரால் நீங்கள் யார், உங்கள் பதவி என்ன என தெளிவுபடுத்த முடியுமா என கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், ஏ பி கருணாரட்ன எனது பெயர். நான் ஓய்வு பெற்ற போலீஸ் பரிசோதகர். இராஜாங்க பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரட்ன அவர்களின் ஆலோசனைக்கு அமைய பட்டலந்தவில் ஆயுத களஞ்சிய பொறுப்பதிகாரியாக நியமனம் பெற்றேன் என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளரால் பட்டலந்த என்றால் என்ன என கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த பி ஏ கருணாரத்ன, பட்டலந்த என்பது காடு அல்ல. கொழும்பிலிருந்து கிரிபத் கொடவுக்கு செல்லும் போதும் கிரிபத் கொடவில் இருந்து மாத்தறை செல்லும் வீதிக்கு அருகிலும் கொஞ்ச தூரம் சென்ற பின் வலது பக்கம் சுமார் இருபது ஏக்கர் அளவிலான தென்னந்தோப்பு ஒன்று இருக்கும். அதில் வேலை செய்யும் வேலையாட்களுக்கான களஞ்சிய அறைகள் உட்பட பல வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. அதே இருபது ஏக்கரில் பெரும் கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த கட்டடங்களில் தான் வதை முகாம்கள் ஆரம்பிக்கப்பட்டன என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் பட்டலந்தவில் என்ன நடந்தது என கேட்டார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, பட்டலந்தவுக்கு ஜேவிபி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் என சந்தேகிக்கப்படும் ஒருவரை கொண்டு வந்தால் முதலில் அவர்களை தலைகீழாக தொங்க விடுவார்கள். அதன் பிறகு அவர்களின் இரு காதுகளுக்கும் பெரிய இரும்பு ஆணி அடிக்கப்படும். கண்களுக்கு தையல் ஊசியால் குத்துவார்கள். கண்ணாடி துண்டுகளை சாப்பிட கொடுப்பார்கள். சாப்பிடாவிட்டால் பலமாக அடித்து சாப்பிட வைப்பார்கள். சாப்பிடும் போதே அந்த கண்ணாடி துண்டுகள் உடல் பாகங்களை கிழித்து கொண்டு வெளியே வரும். சூடாக்கப்பட்ட இரும்பு கோலினால் முதுகில் சூடு வைப்பார்கள். இவற்றை செய்யும் போதே அந்த மனிதர் அரைவாசி இறந்து விடுவார்.
பின்னர் கீழே இறக்கி பொழுத்தீன் உறைகளில் போடுவார்கள். அதன் பின் விசாலமாக வெட்டப்பட்டுள்ள குழிகளில் அவர்களை போட்டு அவர்களுக்கு மேல் டயர்களை போட்டு கொளுத்துவார்கள். இங்கே இடம் போதாத சந்தர்ப்பங்களில் சிலரை மட்டக்குழியில் உள்ள குப்பை சேகரிக்கும் இடத்துக்கு கொண்டு சென்று அங்கே ரொட்டி போடும் தட்டு போல் ஒரு பெரிய தட்டு இருந்தது, அதில் போட்டு கொளுத்துவார்கள் என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் அவ்வாறு கொலை செய்யப்பட்டவர்களுள் யாராவது விசேடமானவர்கள் இருந்தனரா என கேட்டார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, விஜயதாச லியனாராச்சி இவர் அக்காலத்தில் திறமைமிக்க ஒரு சட்டத்தரணி. பெரும்பாலான காணாமலாக்கப்பட்ட உறவுகளை பற்றியே இவர் நீதிமன்றங்களில் வாதிட்டார் என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் அவருக்கு என்ன நடந்தது என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா என கேட்டார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, இவர் ஒரு நாள் ஒரு வழக்கிற்காக வாதிட்டு விட்டு வெளியே வரும் பொழுது சிவில் ஆடை அணிந்த நான்கு போலீஸ் அதிகாரிகள் வந்து வழக்கொன்றிற்காக வாதாட வேண்டியுள்ளதாக கூறி வெள்ளை வேன் ஒன்றில் ஏற்றி தங்காலை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். அங்கே கரவிட்ட என்ற ஏஎஸ்பி ஒருவர் இருந்தார். அவர் பல கேள்விகளை இவரிடம் கேட்டார். இவர் எதற்கும் பதில் கொடுக்காமல் மௌனமாக இருந்தார். பின் அவரை பல முறை அடித்து கேள்விகளை கேட்டார்கள். எதற்கும் இவர் பதில் அளிக்காததால் பட்டலந்தவுக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு கொண்டு வரும் போதே அவர் அரைவாசி இறந்த நிலையிலேயே இருந்தார். அங்கு கொண்டு வரப்பட்டவுடன் டக்ளஸ் பீரிஸ் என்ற அதிகாரி ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவுக்கு செய்தி அனுப்பினார். உடனே ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒரே வாகனத்தில் அங்கு வந்தனர். அவர்களும் முடியுமான அளவு கேள்விகளை கேட்டனர். ஆனால் அந்த சட்டத்தரணி எதற்கும் பதில் கொடுக்காமல் மௌனமாகவே இருந்தார். அவருக்கு பதில் கொடுக்கும் அளவிற்கு கூட உயிர் இருக்கவில்லை. அதன் பின்னர் இருவரும் டக்ளஸ் பீரிஸிடம் இந்த சட்டத்தரணியை முடியுமான அளவு சித்திரவதை செய்து கொலை செய்யுமாறு பணித்தனர். அதன் பின்னர் அந்த சட்டத்தரணியின் இரு கண்களும் பிடுங்கப்பட்டு மிளகாய் தூளை முகத்தில் போட்டனர். நான் ஆயுத களஞ்சிய சாலையில் இருந்து மிகவும் கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தேன். பின்னர் முடியுமான அளவு சித்திரவதை செய்தனர். மாலை ஐந்து அல்லது ஆறு மணியளவில் அவர் உயிர் அவரது உடலை விட்டு சென்றது. அன்று இரவே பெரிய வைத்தியசாலைக்கு அருகில் அவரது உடலை போட்டுவிட்டு வந்தனர். காலையில் சடலத்தை கண்ட மக்கள் வைத்தியசாலையின் பிணவறையில் கொண்டு சென்று வைத்தனர். பிணவறையில் அவர் உடல் வெட்டப்பட்டு மரண பரிசோதனை செய்யப்பட்டு நாற்பத்தி ஆறு உட்காயங்கள் காரணமாக இரத்தம் அதிகமாக வெளியேறி உயிரிழந்ததாக கூறப்பட்டது. பின்னர் அவரின் அண்ணாவை அழைத்து அவரது சடலம் கையளிக்கப்பட்டது. அவரது கண்கள் இருந்த இடத்தில் ஏதோ ஒன்றை நிரப்பியிருந்தனர் என மிகவும் கவலையுடன் தெரிவித்தார்.
இதை அடுத்து ஊடகவியலாளரால் கண்களால் கண்ட உங்களால் மறக்க முடியாத சம்பவங்கள் ஏதாவது உள்ளதா என கேட்டார். பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, ஆம், களுத்துறை பிரதேசத்தில் நடந்த சம்பவம் ஒன்று என் மனதில் இன்று வரை உறுத்தி கொண்டிருக்கிறது. தென் மாகாணத்துக்கு பொறுப்பாக விஜயசூரிய என்ற ஒரு இராணுவ கேப்டன் இருந்தார். அவரின் அம்மாவின் வீடு வெயாங்கொட பாடசாலைக்கு அடுத்த காணியில் இருந்தது. ஜேவிபியினர் சிலர் வந்து அவரின் அம்மாவின் தேசிய அடையாள அட்டையையும் பணத்தையும் எடுத்துச் சென்றனர். அவரது மகனை உடனடியாக இராணுவத்திலிருந்து வெளியேறுமாறு கூறிவிட்டு சென்றனர். இதையடுத்து மகன் வந்தவுடன் அம்மா நடந்ததை கூறியதும் கோபமடைந்த கேப்டன் விஜயசூரிய லொரி ஒன்றை எடுத்துச் சென்று களுத்துறை பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்று கொண்டிருந்த உயர்தர வகுப்புக்கு டியூஷன் சென்று அங்கு கற்றுக்கொண்டிருந்த மாணவிகள் உட்பட இருபது பேரை பட்டலந்தைக்கு அழைத்து கொண்டு வந்து மாணவிகள் அனைவரையும் துஷ்பிரயோகம் செய்து ஆண் மாணவர்களை படுக்க வைத்து இரும்பு சுத்தியலால் தலையில் பலமுறை அடித்து பின்னர் பொழுத்தீன் உரைகளில் அவரது உடல்களை போட்டு கொண்டு வந்து கெப்டனின் அம்மாவின் வீட்டுக்கு அருகில் பாடசாலைக்கு முன்பாக அவர்கள் உடல்கள் மீது டயர்கள் இட்டு கொளுத்தினர். அவர்களை முதலில் டியூஷன் வகுப்பில் இருந்து கொண்டு வரும் பொழுது அனைவரும் பயத்தினால் கதறி அழுதனர். சிலர் எங்கள் அம்மாவை ஒருமுறை எங்களுக்கு காண்பித்து விட்டு எங்களை கொலை செய்யுங்கள் என்று கெஞ்சினர் என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் இது போன்ற சித்திரவதைகள் பட்டலந்தவில் மாத்திரமா மேற்கொள்ளப்பட்டன என தனது கேள்வியை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, பட்டலந்தவுக்கு பெரும்பாலும் கொண்டு வரப்பட்டவர்கள் பிற இடங்களில் வசித்தவர்கள். ஹபராதுவை, அம்பலாங்கொடை, பலப்பிட்டிய, வெயாங்கொட, மீரியகம, திகாரிய மற்றும் அத்தனகல பிரதேசத்தில் வாழ்ந்தவர்கள்தான் பட்டலந்தையில் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். பட்டலந்தை போன்ற வதைகூடங்கள் சுமார் நாற்பத்தாறு நாடு முழுவதும் காணப்பட்டன. அவைகள் அனைத்தும் ரணில் விக்ரமசிங்கவினால் அமைக்கப்பட்ட தொழிற்கிராமங்களாகும். சூரியகந்த, மினுவாங்கொட, பலாங்கொட, உடவல என்பன சில உதாரணங்களாகும் என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் பட்டலந்தவைக்கு அடிக்கடி வந்து சென்றவர்கள் யார் என்பதை உங்களால் கூற முடியுமா என கேட்டார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, தினமும் ரணில் விக்ரமசிங்க வந்து செல்வார். அதேபோன்று கோணவில்ல சுனில். கோணவின சுனில் வைத்தியர் ஒருவரின் மகளை கற்பழித்து கொலை செய்து சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டு இருக்கும் பொழுது ரணில் விக்ரமசிங்கவினால் விடுதலை செய்யப்பட்டு சமாதான நீதவானாக மற்றும் இளைஞர் வேலைவாய்ப்பு அமைச்சின் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் பிரபலமான தேசிய அடையாள அட்டையை பறித்து கொண்டு செல்லுதல் தொடர்பான உங்கள் கருத்து என்ன என கேட்டார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, கோனிபில்லா என்ற ஒரு குழுதான் இதனை செய்தது. அதில் பெரும்பாலானோர் ஜேவிபியில் இருந்தவர்கள்தான் தேசிய அடையாள அட்டைகளை எடுத்துச் சென்றனர். கட்சிக்கு உதவுவதாக கூறி பணத்தை கொள்ளையடித்தனர். ஜேவிபியினர் மூன்று கோணி பைகளில், அதாவது மூன்று உரை பைகளில் தேசிய அடையாள அட்டைகளை எடுத்து வைத்திருந்தனர். நாங்கள் விசாரணைக்காக எல்லா வதைக்கூடங்களுக்கும் சென்றோம். அனைத்தினதும் தகவல்களை சேகரித்திருந்தோம். ஆனால் பட்டலந்தவுக்கு மாத்திரமே வழக்கு தொடுக்கப்பட்டது. மற்றைய வதைக்கூடங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. அதே போன்று ஜேவிபியினர் வாக்களிக்க சென்ற ஐந்து பேரை கொலை செய்து வாக்களிக்கும் இடத்திலேயே போட்டனர். இதுபோன்று சுமார் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் கொலை செய்யப்பட்டனர் என்றார். இதையடுத்து ஊடகவியலாளரால் இவ்வளவு நடந்த பின்னும் ஏன் இவர்களுக்கு எதிராக சட்டம் எதனையும் செய்யவில்லை என கேட்டார். இதற்கு பதிலளித்த ஏ பி கருணாரத்ன, நான் நீதிமன்றத்துக்கு சாட்சி அளிக்க செல்ல இருந்தேன். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்னை போக வேண்டாம் என பயமுறுத்தினார். இருந்தாலும் நான் போனேன். போகும்போதே டக்ளஸ் பீரிஸ் பெயரை மாற்றி வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டார். இரண்டாவது பிரதிவாதியான நிஷங்க என்பவர் வீட்டிலேயே துப்பாக்கியினால் தன்னை தானே சுட்டு கொண்டு இறந்துவிட்டார் என தெரிவித்தார். இதையடுத்து ஊடகவியலாளர் பழைய வரலாற்றை தெரியாத ஒருவருக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன என கேட்டார். இதற்கு சிரித்தபடி பதிலளித்த ஏ பி கருணாரட்ன, நீங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிக்க முன்னர் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் என்ன நடைபெற்றது என்பதை தேடி படியுங்கள், பின்னர் புத்திசாலித்தனமாக வாக்களியுங்கள் என தனது நேர்காணலில் தெரிவித்தார். பட்டலந்த வதை முகாமில் ஆயுத களஞ்சிய சாலை பொறுப்பதிகாரியாக இருந்த ஏ பி கருணாரட்ன அன்றைய காலத்தில் களஞ்சிய சாலையில் இருந்து தான் பார்த்த விடயங்களை இன்று கண்ணில் கண்ட சாட்சியங்களாக பதிவு செய்திருந்தார். இவரது சாட்சிய பதிவுக்கு அப்பால் சட்டத்தரணி விஜயதாச லியனராட்சி பற்றி ஆணைக்குழு அறிக்கையில் ஆறு பக்கங்களில் தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதனை பற்றிய விவரம் அடுத்த காணொளியில் பதிவேற்றப்படும்.